ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக கால்நடை துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு இதில் வந்து எக்ஸாம் கிடையாது, டேரக்ட் இன்டர்வியூ தான். ஸோ இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா 30 மே அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 27 மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu veterinary and animal science யூனிவர்சிட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரக்ட் வாக்கின் இன்டர்வியூனே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ உங்களுக்கு ரெண்டு விதமான டைப்பில் போஸ்டிங் வந்திருக்கு. ஃபீல்டு அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கும் டேட்டா என்ட்ரி பர்சனுங்கிற கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேமில் இருந்து உங்களோட father name, date of birth, age, address, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்களோட ஜெண்டர், மெரிட்டல் ஸ்டேட்டஸ், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து நீங்கள் இணைக்கணும். ஸோ இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள், இங்கே இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இமெயிலு கூட நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஸோ அதாவது பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்மோட வந்து பார்த்தோன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஒரே ஃபைலாக நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் போஸ்ட்லேயே சென்ட் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே வந்து போஸ்டலுக்கு வந்து பாருங்கள் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 27 மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு விதமான இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் இமெயில் மூலியமாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 27 மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ இப்போ வந்து பாருங்கள், ஃபீல்டு அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து ஒரு 4 வேகன்சி இருக்குது. ஸோ 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள், நீங்கள் 12th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 12th வந்து பாருங்கள் அக்ரிகல்ச்சர் இல்லைனா சயின்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ப்ரிஃபரன்ஸ் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தா, உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த ஃபீல்டில் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். ஃபீல்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் இல்லைனா அனிமல் ஹஸ்பண்ட்ரி இல்லைனா ஹார்டிகல்ச்சர் இல்லைனா வந்து பயோ சயின்ஸ், இந்த ரிலேட்டடான எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. கம்பல்சரி கிடையாது. 12th மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். அடுத்து டேட்டா என்ட்ரி பர்சனுக்கு வந்து பாருங்கள் 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், ஸோ யூஜி டிகிரி தான். பிஏ இல்லைனா பிஎஸ்சி இல்லைனா பிகாம் வந்து நீங்கள் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் படிச்சிருந்தா நீங்கள் வந்து எலிஜிபிள். எம்எஸ் ஆஃபீஸ் பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா உங்களுக்குமே வந்து முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அது வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 18 வயசு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு எப்படி செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான். ஸோ இன்டர்வியூக்கான டேட்டுமே வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துட்டாங்க. மே 30 அன்னைக்கு உங்களுக்கு காலையில் 11 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். இன்டர்வியூக்கு வந்து பாருங்கள் இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து சென்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேரில் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸ் வந்து ஒரு செட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் நேரில் போய் இதில் இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ இதுக்கான ரிப்போர்ட்டிங் டைமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 9:30 AMனு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 9:30 AMலேயே நீங்கள் வந்து அங்கே இருக்கணும். வெரிஃபிகேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வந்து எப்போ நடக்கும்னா 11 மணிக்கு உள்ளார வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்கன்னா ஸோ 27 மேக்குள்ளார நீங்கள் வந்து இமெயில் வழியாக இல்லைனா வந்து போஸ்ட் வழியாக இல்லைனா வந்து நீங்கள் நேரில் கூட வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த டாக்குமெண்ட்ஸ்க்கான லிங்க் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறீங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.